ஆண்டவர் என்கிற பெரியவர், தலித் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த பெரியவர் கொடூரமாக ஆறு பேர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அருந்ததியர் மக்கள் தங்களுடைய அடிமைகளாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது அந்த சாதி வெறி பிடித்த கூட்டம். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு ஆண்டவர் என்கிற முதியவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். முன்பெல்லாம் அடித்தால் அடிவாங்கி கொண்டு சென்று சென்றார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. அடித்தால் திருப்பி அடிப்பதற்கு இந்த சமூகம் தயாராகிவிட்டது. ஆகவேதான் இரவு நேரத்தில் தூங்கிக் கொண்டிருந்தவரை படுகொலை செய்திருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் அவர்கள் நினைத்தது நடந்துவிட்டது. தமிழக அரசு இப்பொழுதாவது குற்றவாளிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். ஆகவே நடுப்பட்டி மக்களுக்கு ஆயுதத்தை கூட நீங்கள் கொடுக்க வேண்டும். அரசு தேவைப்பட்டால் துப்பாக்கியை கூட நீங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு கேடயமாக வழங்க வேண்டும் என்பதை ஆதித்தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது. ஆதிக்கத்தை இரும்பு கரம் கொண்டு தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசை ஆதித்தமிழர் கட்சி கேட்டுக்கொள்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே நடுப்பட்டியில இரண்டு நாட்களுக்கு முன்பு ஆண்டவர் என்கிற பெரியவர், தலித் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த பெரியவர் கொடூரமாக ஆறு பேர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலை என்பது எதற்காக நடந்தது என்று கொலையாளிகள் கொடுத்த வாக்கு மூலம் மிக அதிர்ச்சி ஊட்டுகிறது. இவர்களை நாங்கள் ஆதிக்கத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும், எங்களை பார்த்து இவர்கள் பயப்பட வேண்டும், நாங்கள் பஞ்சாயத்து செய்தால் எங்களை பார்த்து பயப்பட வேண்டும் என்பதற்காகவே, பயத்தை உருவாக்குவதற்காகவே நாங்கள் இப்படிப்பட்ட கொலையை நாங்கள் செய்தோம் என்று வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு கொடுமையானது, எவ்வளவு ஜாதி வெறியோடு உச்சமாக இருக்கிறார்கள். இந்த நடுப்பட்டியினுடைய கதை என்பது எல்லாருக்கும் தெரியும். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அங்கிருக்கின்ற ஆதிக்க சாதியினுடைய ஜாதி ஆதிக்கத்தை எதிர்த்து அந்த நடுப்பட்டி அருந்ததியர் மக்கள் பக்கத்தில் இருக்கின்ற மலைக்கு சென்று மலை மீது அமர்ந்து அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். எதற்காக? ஒண்டி வீரன் அவருடைய படம் பொறித்த அந்த பனியன்களை அவர்கள் அணிந்து சென்றதற்காக. ஒண்டி வீரன் உங்களுடைய தலைவரா, அவருடைய படத்தை எல்லாம் நீங்கள் அணிந்து கொண்டு பொது வீதிகளில் நடமாடுவீர்களா என்று கேட்டார்கள். அப்பொழுதே அதிமுக அரசு உரிய நடவடிக்கை இல்லை.
அதனுடைய விளைவு அந்த ஆதிக்க மனப்பான்மை கூடிக்கொண்டே செல்கிறது. அருந்ததியர் மக்கள் தங்களுடைய அடிமைகளாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது அந்த சாதி வெறி பிடித்த கூட்டம். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு ஆண்டவர் என்கிற முதியவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மிக கொடூரமாக ஆறு பேர்களால் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒருவேளை விழித்துக் கொண்டிருந்தால் ஆண்டவர் நிச்சயமாக அவரும் எதிர்த்தாக்குதல் நடத்தியிருப்பார். அருந்ததியர் மக்கள், இளைஞர்கள் எதிர்த்தாக்குதல் நடத்தியிருப்பார்கள். முன்பெல்லாம் அடித்தால் அடிவாங்கி கொண்டு சென்று சென்றார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. அடித்தால் திருப்பி அடிப்பதற்கு இந்த சமூகம் தயாராகிவிட்டது. ஆகவேதான் இரவு நேரத்தில் தூங்கிக் கொண்டிருந்தவரை படுகொலை செய்திருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் அவர்கள் நினைத்தது நடந்து விட்டது. நாம் ஒரு உயிரை பலி கொடுத்து விட்டோம். ஒரு உயிர் என்பது சாதாரணமான விஷயமா? ஒரு உயிரை பலி கொடுத்த அந்த குடும்பத்துடைய நிலைமை என்ன? இந்த உயிர் பலி என்பது மற்றவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அச்சத்தை, தாக்கத்தை ஏற்படுத்தும்? இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. தமிழக அரசு இப்பொழுதாவது குற்றவாளிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். கடந்த அதிமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக அந்த ஊரில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வு காணவில்லை, ஆதிக்கத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கவில்லை. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு உச்சபட்சமான இப்படிப்பட்ட கொலைவெறி தாக்குதல், படுகொலை அளவிற்கு சென்றிருக்கிறது. ஆகவே தமிழக அரசு, திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை இந்த நடுப்பட்டி மக்களுக்கு உரிய பாதுகாப்பை அவர்கள் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் அடிப்படையில் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் ஆயுதம் வைத்துக் கொள்ளக்கூட உரிமை இருக்கிறது என்று சட்டம் சொல்லுகிறது. ஆகவே நடுப்பட்டி மக்களுக்கு ஆயுதத்தை கூட நீங்கள் கொடுக்க வேண்டும். அரசு தேவைப்பட்டால் துப்பாக்கியை கூட நீங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு கேடயமாக வழங்க வேண்டும் என்பதை ஆதித்தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது. தமிழக முதல்வர் அவர்கள், தமிழக அரசு உடனடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு குற்றவாளிகளை கைது செய்தது ஒரு வகையில் திருப்தியாக இருந்தாலும் வன்கொடுமைகள் மீண்டும் அந்த பகுதியில் நடக்காமல் இருப்பதற்கு, ஆதிக்கத்தை இரும்புக்கரம் கொண்டு தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசை ஆதித்தமிழர் கட்சி கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.